ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போதும் மன அழுத்தமாக இருப்பது போல் உணர்கிறீர்களா? 2 வாரங்களுக்கு தினமும் இந்த பழத்தை சாப்பிடுங்கள். பிறகு உங்கள் மனநிலையில் ஏற்படும் மாற்றங்களை கவனியுங்கள். இது நிச்சயமாக மனநிலை மாற்றத்தை ஏற்படுத்தும். மனதை அமைதியாக வைத்திருக்கும், மூளையை சிறப்பாக செயல்பட வைக்கிறது. குறிப்பாக இது மன அழுத்த ஹார்மோன்களை தடுக்கிறது. மகிழ்ச்சியான ஹார்மோன்களின் உற்பத்தியை அதிகரிக்கிறது. விட்டமின் கே மற்றும் விட்டமின் டி நிறைந்துள்ள கிவி பழம் மனநிலையை சீராக்க உதவுகிறது. மனச்சோர்வை தடுக்கிறது. ஒட்டாகோ பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்ட புதிய ஆய்வில் இது தெரிய வந்துள்ளது. இந்த ஆய்வின் விவரங்கள் பிரிட்டிஷ் ஜேர்னல் ஆஃப் நியூட்ரிஷனில் வெளியிடப்பட்டுள்ளன. கிவி பழத்தில் பைட்டோ நியூட்ரியன்ஸ், மினரல்கள் மற்றும் விட்டமின்கள் நிறைந்துள்ளன. கிவியில் உள்ள விட்டமின் கே இரத்தம் உறைவதற்கு உதவுகிறது. இது விட்டமின் டியை உடல் உறிஞ்சுவதற்கும் உதவுகிறது. பொட்டாசியம் நிறைந்த கிவி சிறுநீரக கற்களை குணப்படுத்த உதவுகிறது. கிவி பழம் இனிப்புகள், சாலடுகள், ஜாம்கள், பழச்சாறுகள், தேன் மற்றும் ஜெல்லிகள் தயாரிப்பதில் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. கிவி தோல்களை தூக்கி எறியலாம், ஆனால் அவற்றை சாப்பிடுவது மன ஆரோக்கியத்திற்கு உதவும். இந்த தோலை சாப்பிடுவதால் இயற்கையாகவே தூக்கம் வரும். கிவி பழத்தின் நன்மைகள்: விட்டமின் கே, விட்டமின் டி உறிஞ்சுதல். கிவி பழம் விட்டமின் கே இன் நல்ல மூலமாகும். இது ரத்தம் உறைவதற்கு உதவுகிறது. விட்டமின் டியை உறிஞ்சுவதற்கு விட்டமின் கே அவசியம். அடுத்து புரதங்களின் செரிமானம். கிவி சாப்பிடுவதன் மூலம் நம் உணவில் உள்ள புரதங்கள் எளிதில் ஜீரணமாகும். இது செரிமானத்தில் உணவை திறம்பட செயலாற்ற உதவுகிறது. செரிமானம் சரியாக நடந்தால்தான் சத்துக்கள் உடலை சென்றடையும். அடுத்து சிறுநீரக ஆரோக்கியம். கிவி பழங்களில் பொட்டாசியம் நிறைந்துள்ளது. இவை சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு உதவுகின்றன. இதிலுள்ள பொட்டாசியம் கற்கள் உருவாவதை தடுக்கிறது. சிறுநீரக ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. அடுத்து மனநிலை மேம்பாடு. கிவி மனநிலையை மேம்படுத்துகிறது. மனசோர்வை தடுக்கிறது. கிவி பழத்தை தினமும் சாப்பிடுவதால் மனநலம் மேம்படும். அடுத்ததாக குறைந்த கலோரிகள். கிவி பழத்தில் கலோரிகள் குறைவு. எவ்வளவு சாப்பிட்டாலும் உடல் எடை அதிகரிக்காது. நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் விரைவாக உடல் எடையை குறைக்க உதவுகிறது. அதிக எடை கொண்டவர்கள் இந்த பழத்தை மெனுவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருக்க முடியும். அடுத்ததாக நோய் எதிர்ப்பு சக்தி. கிவி பழத்தில் விட்டமின் சி நிறைந்துள்ளது. இது அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. இந்த பண்புகள் வலுவான நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த உதவுகின்றன. பல்வேறு நோய்களிலிருந்து உடலை பாதுகாக்கின்றன. அடுத்ததாக சத்துக்கள் நிறைந்தது. உங்கள் உணவில் கிவியை சேர்த்துக்கொள்வது ஊட்டச்சத்து குறைபாடுகளை மட்டும் தடுக்காது. இது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்க உதவுகிறது. இதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் பண்புகள் நிறைந்துள்ளன. எனவே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தினமும் கிவி பழம் சாப்பிடுவதை வழக்கமாக்கிக் கொள்ளலாம்.